உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூரில் உள்ள சிவன் கோவிலில் விநாயகர் சபை உள்ளது. இத்தகைய சபை தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லை. அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல காரியங்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை ஒன்று, புதிய மாதம். இஷ்டிகாலம் கார்த்திகை விரதம், கரிநாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம், திரு இந்தலூர் பரிமள ரெங்கராஜர் தீர்த்தவாரி, திருப்பரங்குன்றம் முருகன் தங்க மயிலிலே வாகனத்தில் புறப்பாடு, சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் விரதமாலை அணியும் விழா. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி பிரதமை நள்ளிரவு ஒன்று முப்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கார்த்திகை, இரவு ஒன்பது முப்பது வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி thulam ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத தொடரிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தலைப்பு சுந்தரகாண்டம் படிப்பதால் கற்பனைக்கு எட்டாத பயன்கள். சுந்தரகாண்டம் படிப்பதால் ஏற்படும் கற்பனைக்கு எட்டாத நன்மைகள். ஒன்று, ஒரே நாளில் சுந்தரகாண்டம் முழுவதையும் படிப்பதன் பெருமையை ஆயிரம் நாக்குகள் படைத்த ஆதிசேஷனால் கூட விவரிக்க முடியாது என்று உமா சம்கதியில் பரமேஸ்வரன் கூறியுள்ளார். இரண்டு, காஞ்சி பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சுவாமியிடம் ஒரு சமயம் ஒருவர் வயிற்று வலியால் தான் மிகவும் கஷ்டப்படுவதாக எந்த டாக்டராலும் அதை குணப்படுத்த இயலவில்லை என்றார். உடனே காஞ்சி பெரியவர் சுந்தரகாண்டத்தை தினமும் சாப்பிட முன் படி என்றார். அதன்படி அந்த நபர் பாராயணம் செய்து வர அவருக்கு வயிற்று வலி பறந்து போய்விட்டது. மூன்று, சுந்தரகாண்டத்தில் உள்ள ஒவ்வொரு சர்க்கமும் மாபெரும் மந்திர சக்திகளுக்கு இணையானது என்று ஆன்மீக பெரியவர்கள் கூறியுள்ளார். நான்கு, சுந்தரகாண்டத்தை நாம் எந்த அளவுக்கு படிக்கின்றோமோ அந்த அளவுக்கு பகவானை நெருங்குகிறோம் என்று அர்த்தம். அஞ்சு, சுந்தரகாண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்து வந்தால் வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள் முடிவுக்கு வந்துவிடும். ஆறு, சுந்தரகாண்டம் வாசித்தால் வாழ்வு வளம் பெறும், கஷ்டங்கள் தொலைந்து போகும். ஏழு, சுந்தரகாண்ட காண்டத்தை தொடர்ந்து வாசித்து வந்தால் வாசிக்க வாசிக்க மன வலிமை உண்டாகும். எட்டு, சுந்தரகாண்டத்தை முறைப்படி வாசித்தால் கால தாமதமான திருமணம் விரைவில் கைகூடும், கவலைகள் மறந்து போய்விடும். ஒன்பது, சுந்தரகாண்டம் படித்து அனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு, ஆற்றல், புகழ், குறிக்கோளை எட்டும் திறமை, துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்பு உணர்வு, வாக்கு சாதுரியம் போன்றவற்றை பெறலாம். பத்து, சுந்தரகாண்டத்தை மனம் உருகி படித்தால் பாவங்கள் தீரும், முடியாத செயல்கள் முடிந்துவிடும். பதினொன்று, ஆஞ்சநேயருக்கு வடை வெண்ணெய் வைத்து நெய் தீபம் ஏற்றி சுந்தரகாண்டம் படித்து வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டா. பன்னெண்டு, ராம நவமி என்று விரதம் இருந்து ராமருக்கு துளசி மாலை அணிவித்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் வாழ்வில் அமைதி பெறலாம். பதிமூணு, ராமனுடன் மறுபடியும் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை சீதைக்கு கொடுத்தது சுந்தரகாண்டம் தான். எனவேதான் கருவுற்ற தாய்மார்கள் சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும் என்கிறார். பதினாலு, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, சனி தசை நடப்பவர்கள் தினமும் சுந்தரகாண்டம் படித்து வந்தார் துன்பங்களில் இருந்து விடுபடலாம். பதினைந்து. சுந்தரகாண்டத்தில் அனுமன் கடலை தாண்டுவதற்கு முன்பு சொன்ன ஸ்லோகத்திற்கு ஜெய பஞ்சகம் ஜெய பஞ்சகம் என்று ஒரு பெயர். இதை சொல்லி வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும். பதினாறு. சுந்தரகாண்டத்தில் அனுமன் சீதையை கண்டுபிடிக்க அசோகவனத்திற்கு செல்லும் முன்பு கூறிய ஸ்லோகத்தை கூறி வந்தால் வெற்றி மீது வெற்றி உண்டாகும். பதினேழு. சுந்தரகாண்டத்தை நீண்ட நாளாக பாராயணம் செய்பவர்களை விட்டு நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். பதினெட்டு. சுந்தரகாண்டம் என்ற பெயர் சொல்வார், இதை சுகம் தரும் சொர்க்கமும் என்பார்கள். பத்தொன்பது. சுந்தரகாண்டம் படிப்பதன் மூலம் வேதம் சொல்லிய புண்ணியத்தை பெண்கள் பெற முடியும். இருபது. ராமாயணத்தில் மொத்தம் இருபத்தி நாலு ஆயிரம் ஸ்லோகங்கள் உள்ளன. இதிலே இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு ஸ்லோகங்கள் சுந்தரகாண்டத்தில் இருக்கிறது. இருபத்தி ஒன்னு. சுந்தரகாண்டத்தை எவர் ஒருவர் ஆழமாக படிக்கின்றாரோ அவருக்கு தனது உண்மையான சொரூபத்தை உணரும் ஆற்றல் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு. சுந்தரகாண்டம் பாராயணம் நமது ஊழ்வினையால் ஏற்படும் நிம்மதியை சீர்குலைவை சரி செய்துவிடும். இருபத்தி மூணு. சுந்தரகாண்டத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்தால் மனம் லேசாகிவிடும். இருபத்தி நாலு. சுந்தரகாண்டத்தில் நாற்பத்தி ரெண்டாவது சர்க்கத்திலே முப்பத்தி மூணாவது ஸ்லோகம் முதல் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரை உள்ள ஸ்ரீ ஜெயபஞ்சகம் ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதால் உடனே திருமணம் கைகூடும். இருபத்தி ஐந்து. ராம நவமி அன்று ராகவேந்திர சுவாமிகள் இயற்றிய சுந்தரகாண்டம் ஸ்லோகம் கூறினால் மன தைரியம் உண்டாகும். இருபத்தி ஆறு. ஒரு பெண் கருத்தரித்த நாள் முதல் ஒன்பது மாதம் வரை நாள் தவறாமல் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் சுகப்பிரசவம் உண்டாகி குழந்தை ஆரோக்கியத்துடன் பிறக்கும் என்பது ஐதீகம். இருபத்தி ஏழு. கர்ப்பிணிகள் குறைந்தபட்சம் ஐந்தாவது மாதத்திலிருந்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் பிறக்கும் குழந்தை ஆன்மீக சிந்தனை உள்ள குழந்தையாய் பிறக்கும். இருபத்தி எட்டு. சுந்தரகாண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்தால்தான் அதன் முழு பலனும் கிடைக்கும். இருபத்தி ஒன்பது. சுந்தரகாண்டம் மிகவும் வலிமையானது, அதை வாசிப்பவர்களுக்கு வலிமை தரக்கூடியது. முப்பது. சுந்தரகாண்டம் படிக்கும் நாட்களில் உறுதியாக அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். வீட்டிலும் அசைவ உணவுகள் தயாரிக்கக்கூடாது. முப்பத்தி ஒன்று. சுந்தரகாண்டத்தில் காயத்ரி மந்திரத்தின் அளவற்ற சக்தி உள்ளதாய் கருதப்படுகிறது. முப்பத்தி ரெண்டு. சுந்தரகாண்டம் படிக்க தொடங்கும் முன்பு முதலிலே ராமாயணத்தை ஒரே நாளில் படித்துவிட வேண்டும். அதற்கு பிறகுதான் சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும் என்பது ஐதீகம். ராமாயணத்தை முழுமையாக படிப்பதா, அதுவும் ஒரு நாளில் என்று நினைக்க வேண்டாம். அதற்கு ஒரு எளிய வழி இருக்கிறது. அதை நாம் அடுத்த பதிவிலே சொல்ல இருக்கின்றோம். முப்பத்தி மூணு.
பூஜை அறையிலே விளக்கு ஏற்றி வைத்து அந்த அறை முன்பு அமர்ந்து சுந்தரகாண்டம் படிப்பது மிகவும் நல்லது. முப்பத்தி நாலு சுந்தரகாண்டத்தை காலை மாலை இரு நேரமும் படிக்கலாம். முப்பத்தி ஐந்து சுந்தரகாண்டத்தை படிக்க தொடங்கினால் ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் படிக்க வேண்டும். முப்பத்தி ஆறு பெண்களுக்கு வீட்டுக்கு தூரமாக இருக்கும் நாட்களில் சுந்தரகாண்டம் படிக்கக்கூடாது. முப்பத்தி ஏழு சுந்தரகாண்டத்தின் ஒவ்வொரு சர்க்கத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதை அறிந்து படித்தால் மிக எளிதாக பயனை பெறலாம். முப்பத்தி எட்டு சுந்தரகாண்டத்தை முழுமையாய் படித்து முடித்ததும் ஆஞ்சநேயரை வழிபட்டு ஏழைகளுக்கு உதவி செய்தால் அளவிலா புண்ணியம் கிடைக்கும். முப்பத்தி ஒன்பது வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சுந்தரகாண்டம் படிக்கும் நாட்களில் ஆஞ்சநேயருக்கு பிடித்த நைவேத்தியங்களை படைத்து பயன்பெறலாம். நாற்பது சுந்தரகாண்டம் புத்தகத்தின் பதினோரு பிரதிகளை வாங்கி பதினோரு பேருக்கு படித்து படிக்க கொடுத்தால் யாகம் செய்வதற்கான பலன்கள் கிடைக்கும். ஸ்ரீ ராமஜெயம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற ஏழாவது பாகத்தை, கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லுகின்ற அந்த பாவத்தை, திருமணஸ்தானம் என்று சொல்லுகின்ற அந்த பாவத்தை, ஏழாம் பாவத்தை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகின்றோம். அதிலே ஒருவனுக்கு படித்த மனைவி அமைய, ஆண் ஜாதகத்திலே ஏழாவது வீட்டுக்குரியவர் நான்காம் வீடான பத்தாவது வீட்டை பார்க்க வேண்டும். பத்தாம் அதிபர் பலம் பெற்றிருந்தால் படித்த மனைவி அமைவார். தொழில் செய்யும் மனைவி. ஆண் ஜாதகத்திலே ஏழாவது வீட்டுக்கு பத்தாவது வீடான நாலாம் வீட்டை பார்க்க வேண்டும். அதில் நிற்கும் பார்க்கும் கிரகங்களை வைத்து மனைவி என்ன தொழிவாள், என்ன தொழில் செய்வாள் என்று சொல்ல வேண்டும். காதல் காதல் திருமணத்திற்கு என்று ஜோதிட அமைப்புகள் இருக்கின்றன. அதை இப்பொழுது பார்ப்போம். ஒன்று இரண்டு ஐந்து ஏழு பதினோராம் அதிபதிகள் தொடர்பிலே காதல் கொண்டு இவர்களால் பாப தொடர்பும் ஏற்படுமானால் தவறுகள், பிரச்சனைகள், தவறான வழிகள் உண்டாகும். ஏழாம் அதிபதியை ஏழாம் நின்றவரோ நீச்சம், அஸ்தமனம், வக்கரம் பெற்றிருக்க பிரிவினை வாகரத்து ஏற்படும். இரண்டு பதினொன்னில் கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்க அந்நிய பெண் தொடர்பு ஏற்படும். சுபர் பார்க்க வெளியே தெரியாது, பாபர் பார்க்க அவமானம் ஏற்படும். ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் நல்ல பலமுடன் கேந்திர கோணத்தில் சுபர் காண நிற்க சுபபாக்கியம். ஏழாம் அதிபர் சுபர் நின்று சுபர் பார்க்க இரண்டில் சுபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க அஞ்சாவது இடத்தை குருவையோ சுக்கிரனோ கண்டால் இந்த ஜாதகர் மனம் முடித்து அவன் பாக்கியம் பெறுவான். ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்னுக்குள் ஒரு நல்ல தொடர்பு ஏற்பட்டால் அதனால் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்று இடங்களுக்கு பாவரோ ஆறு எட்டு பன்னிரண்டு உடையவர்களோ தொடர்பு ஏற்பட்டால் உத்தமம். பேய் பூத பூத கதைதான் வாழ்க்கை.
செவ்வாய் சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையவோ நீச்சவோ பெறக்கூடாது. காரணம், இவர்கள் காமக்காரர்கள். ராசியிலே சிறப்பாக இருப்பீர்கள். அம்சத்தில் எந்த நிலையிலும் இருக்கக்கூடாது. பிள்ளைகள் தான் வரும், பிரச்சனை தான் வரும். நாளைய தினம் தார குற்றம், குற்றம் பொருந்திய தாரம் அல்லது குற்றம் பொருந்திய திருமண வாழ்க்கை யாருக்கு அமையும் என்பதை நாளா நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுக்கிரனின் பார்வை ஆடம்பரத்தில் திளைக்க போகும் மூன்று ராசிகள். சுக்கிரன் விசாக நட்சத்திரத்திலே நுழைந்து இருப்பதால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் ஆடம்பரத்தில் திளைக்க போகிறார். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடை பெயர்ச்சி அடைந்த அந்த கிரகங்கள் அந்த ராசியின் உள்ளே இருக்கின்ற மூன்று நட்சத்திரங்களை கடக்க நேரத்தை எடுத்துக்கொள்ளும். ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அது சஞ்சாரம் செய்யும் பொழுது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு விதமான பலாபலன்கள் ஏற்படும். சுக்கிரன் விசாகம் என்ற நட்சத்திரத்திலே அவர் பயணம் செய்யும் பொழுது அதனால் பலன் பெறுகின்ற மூன்று ராசிக்காரர்கள் யார்? thulam வியாபாரத்திலே நல்ல லாபம் கிடைக்கும், தொழிலிலே முன்னேற்றம் உண்டு. makaram அதிர்ஷ்டம் தேடி வரும், சம்பள உயர்வு கிடைக்கும், தொழில் விருத்தி அடையும், குழந்தை பாக்கியமும் உண்டு. kanni ராசிக்காரர்களுக்கு சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். கூட்டு தொழிலிலே நல்ல லாபம் கொடுக்கும், வீடு யோகம் அமை. இந்த சுக்கிரன் dhanusu ராசியில் பயணம் செய்தால் அதற்கு என்ன பலன் என்பதை முன்பே நாம் அறிவித்து இருந்தோம். சுக்கிரனின் இடமாற்றம் அனைவருக்கும் பொது பலனை வழங்கினாலும் கூட சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் மட்டும் பன்னிரண்டு வீடுகளிலே ஏறத்தாழ ஒன்பது வீடுகளில் நல்ல பலாபலனை ஒரு ராசிக்கு தரும். ஒன்றில் இருந்தால் நன்மை, இரண்டில் இருந்தால் நன்மை, மூன்றில் இருந்தால் நன்மை, நான்கில் இருந்தால் நன்மை, ஐந்தில் இருந்தால் நன்மை, ஆறில் இருந்தால் தீமை, ஏழில் இருந்தால் தீமை, எட்டில் இருந்தால் நன்மை, ஒன்பதில் இருந்தால் நன்மை, பத்தில் இருந்தால் தீமை, பதினொன்னில் இருந்தால் தீமை நன்மை, பன்னிரெண்டில் இருந்தால் நன்மை. ஆக மொத்தத்தில் சுக்கிரன் ஆறு ஏழு பத்து என்ற வீடுகளில் வரும் பொழுது தன் தாக்கத்தை அந்த ராசிகளின் மீது திணித்து அதற்குரிய கெடுதி பலனையும் கொடுப்பார்.
ஆக மொத்தத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் அவர் மாறுகின்ற அந்த நேரத்தை பொறுத்து அந்த பலாபலன்களும் மாறும். சொல்லப்பட்ட ஜோதிட கருத்துக்களை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலனை நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஆறு அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த நன்மையை நீங்களும் பெற வேண்டும். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு நீங்கள் வழங்கி யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஆறாவது பகுதியிலே கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும், புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள், வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள், புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள், ஆடை ஆபரணம் சேரும், வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல்கள் செய்வீர்கள், உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள், திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும், புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள், வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள், ஆடை ஆபரணம் சேரும், வியாபாரத்தில் புது சரக்குகள் கொள்முதல்கள் செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள், திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும். rishabam. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தரலாம். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுடன் கூட்டாளிகளுடன் சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படலாம்.
தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே ஓரளவு லாபத்தை பெறும்படியாய் இருக்கும். உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதால் கூடுமான வரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அலுவலகம் செல்பவர்களுக்கு பணிகளிலே சற்று உற்சாகம் குறையக்கூடும். அதன் காரணமாக அதிகாரிகளை அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். புதிய முதலீடுகள் விஷயத்தில் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து செயல்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சுபகாரிய பேச்சுவார்த்தை அலைச்சலை தரலாம். கூட்டு தொழிலே இருப்பவர்களும் கூட்டாளிகளுடன் சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே ஓரளவு லாபத்தை பெறும்படியாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதால் கூடுமானவற்றை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அலுவலகம் செல்பவர்களுக்கு பணியில் சற்று உற்சாகம் குறையக்கூடும். அதன் காரணமாக அதிகாரிகளினுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முதலீடு விஷயத்தில் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து செயல்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தால் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியத்துடன் செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியத்துடன் செயல்படுகின்ற நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று குறிப்பாக உத்தியோகத்தில் அதிகாரிகள் பாராட்டும்படி நீங்கள் நடந்து கொள்வீர்கள். தைரியமும் உங்களுக்கு இன்றைய அளவிலே கிடைக்கும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்துவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவரை சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும், உழைப்பால் உயர்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமையும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறக்கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவைப்படுகிறது. viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகள் வழியில் செலவுகள் அதிகமாக காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குல தெய்வ வழிபாடு ஆறுதலை தரும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையிலே மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்க பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு.
உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியில் வீண் போகாது. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்க பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எப்பொழுதுமே பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வாகனம் தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். வீணான சச்சரவுகளும் சண்டைகளும் வேண்டாம். கவனம் தேவை. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீரா. வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றன. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையில் நன்மைகள் உண்டு. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். வழக்குகள் விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.